பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் சிம்மராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையிலிருந்து சில நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாது. இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்றாக அமையும். சிம்மராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. சிம்மராசியில பிறந்த உண்மை வாழ்வின் போராளிகள், இதயத்திலேயே பொறிக்கப்பட்ட கதையை சொல்ற சிம்மராசிக்காரர்கள் வெளியில ராஜாவாக நடந்தாலும் உள்ளே அமைதியாக சுமக்கிற காயங்களும் வேதனைகளும் யாராலும் அளவிட முடியாதவை. நீங்க எப்போதும் உலகம் நழுவுற இடத்துல நேராக நின்று எதிர்கொள்வதுதான் உங்க தன்மை. ஆனா அதுக்கு கூட உங்கள் இதயம் எத்தனை முறை கிழிந்ததுன்னு உங்களுக்கு மட்டுமே தெரியும். கடந்த சில மாதமா இல்ல கடந்த பல வருடங்களா சிம்மராசிக்காரர்கள் தாங்கியது உங்களை மதிக்காத மனிதர்கள், உங்களுடைய முயற்சியை யாராலும் கவனிக்காத நிலை, உழைப்புக்கு அனுபவிக்காத பலன், உங்க நல்ல மனதை தவறா புரிஞ்சுக்கிறவங்க, வீட்டில் எல்லாருக்கும் துணை நிற்கும் பொறுப்பு, ஆனால் உங்களுக்கு துணை நிற்க யாரும் வராத தனிமை, அன்பு வாழ்க்கையில் ஏற்பட்ட மிக ஆழமான காயம், நம்பிக்கை வைத்த மனிதர்கள் மாற்றமடைந்த வேதனை, பழைய நினைவுகளை மறக்க முடியாத மனச்சுமை, யாரும் பார்க்காத இரவின் அமைதியில் அழுத நாட்கள், எத்தனை செய்தாலும் யாரோ ஒருவர் குறை சொல்லும் நிலை, இவையெல்லாம் உங்களை உள்ளிருந்து எத்தனை தடவை கிழிச்சது தெரியாது.
சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்துக்கு முன் வலிமையா தெரிந்தாலும் அந்த வலிமையின் பின்னால் ஒரு உடைந்த இதயம் மறைந்து கிடக்கும். நீங்க பல முறை யோசிச்சிங்க, நான் எதுக்கு எப்போதும் எல்லாவற்றுக்கும் காரணமா எண்ணப்படுறேன், எனக்கான நேரம் எப்போ வரும், நான் கொடுத்த அன்பை யார் புரிஞ்சுக்க மாட்டாங்களா, நான் தவறு செய்யலை, ஆனால் ஏன் எனக்கு தண்டனை போல இப்படியெல்லாம் வருது. அந்த கேள்விகள் உங்க இதயத்தை கிழித்துட்டு போச்சு. ஒரு பக்கம் கடுமையான கஷ்டம், மற்றொரு பக்கம் உங்களுடைய உள்ளம் சொல்ற உண்மை. நீங்க ஒழுங்காக நடந்தீங்க, மனசோடு நடந்தீங்க, அதனால தான் அதிகமாக கஷ்டம் வந்தது. சிம்ம ராசிக்காரர்களின் கதை நம்பிக்கையா இருந்துட்டோம், துரோகம் பட்ட கதை தைரியமா இருந்துட்டோம், தடைகள் வந்த கதை உழைச்சாலும் பலனில்லாத கதை, அன்பு கொடுத்தாலும் வலி மட்டுமே கிடைத்த கதை. ஆனால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வடிவம் தரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு என்ன உங்களை மதிக்காதவர்கள் இப்போ உங்களை உயர்ந்து பார்க்கும் நேரம், உங்கள் முயற்சி இப்போ பலனாக மாறும் நேரம், மன வளர்ச்சி இப்போ வலிமையாக மாறும் நேரம். உங்கள் நல்ல மனதை தவறாக புரிஞ்சுக்கிறவங்க வீட்டில் எல்லாருக்கும் துணை நிற்கும் பொறுப்பு, ஆனால் உங்களுக்கு துணை நிற்க யாரும் வராத தனிமை, அன்பு வாழ்க்கையில் ஏற்பட்ட மிக ஆழமான காயம், நம்பிக்கை வைத்த மனிதர்கள் மாற்றமடைந்த வேதனை, பழைய நினைவுகளை மறக்க முடியாத மனச்சுமை, யாரும் பார்க்காத இரவின் அமைதியில் அழுத நாட்கள், எத்தனை செய்தாலும் யாரோ ஒருவர் குறை சொல்லும் நிலை, இவையெல்லாம் உங்களை உள்ளிருந்து எத்தனை தடவை கிழிச்சது தெரியாது. சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்துக்கு முன் வலிமையா தெரிந்தாலும் அந்த வலிமையின் பின்னால் ஒரு உடைந்த இதயம் மறைந்து கிடைக்கும். நீங்க பல முறை யோசிச்சீங்க, நான் எதுக்கு எப்போதும் எல்லாவற்றுக்கும் காரணமாக என்ன பண்றேன், எனக்கான நேரம் எப்போ வரும், நான் கொடுத்த அன்பை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களா, நான் தவறு செய்யலை, ஆனால் ஏன் எனக்கு தண்டனை போல, இப்படியெல்லாம் வருது. அந்த கேள்விகள் உங்கள் இதயத்தை கிழித்துட்டு போச்சு. ஒரு பக்கம் கடுமையான கஷ்டம், மற்றொரு பக்கம் உங்களுடைய உள்ளம் சொல்கிற உண்மை. நீங்கள் ஒழுங்காக நடந்தீங்க, மனசோடு நடந்தீங்க, அதனால தான் அதிகமாக கஷ்டம் வந்தது. சிம்ம ராசிக்காரர்களின் கதை நம்பிக்கையாக இருந்துட்டோம், துரோகம் பட்ட கதை தைரியமாக இருந்துட்டோம், தடைகள் வந்த கதை உழைச்சாலும் பலனில்லாத கதை, அன்பு கொடுத்தாலும் வலி மட்டுமே கிடைத்த கதை. உங்கள் கண்ணீரின் சத்தம் இப்போ நிம்மதியாகும் நேரம், யாராலும் தடுக்க முடியாத உங்கள் முன்னேற்ற பாதை திறக்கும் நேரம், உங்களை கீழே தள்ளின வாழ்க்கை இப்போ உங்களை உயர்த்த போகும் நேரம். இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு எழுச்சி தரும் வருடம், கடந்த ஆண்டுகளின் இருளை முழுக்க துடைத்து விடும் வருடம். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு காடு போல் இருக்கீங்க. ஒரு காலம் மரம் வளர்ந்தாலும் வேர்கள் அழியாது. ஒரு நாள் மழை வந்தால் முழு காடு உயிர் பெற்றிடும். அந்த மழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம், உங்கள் இதயத்தின் புதிய சக்தி, உங்கள் தனிமையின் முடிவு, உங்கள் வளர்ச்சியின் தொடக்கம். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள், நான் உங்களோட வாழ்க்கையை பற்றி நேராக சொல்கிறேன். இப்போ நம்ம உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாக உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதை ஆழமாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் வழி உலகத்துக்கு தெரிவதில்லை, ஆனால் அந்த வழி இந்த உள்ளத்திலே ஒரு தீ போல எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த தீ கோபத்தால் அல்ல, துக்கத்தால் அல்ல, உங்களை யாரும் புரிந்து கொள்ளாத தனிமையால் தான்.
எல்லாருக்கும் வலிமை இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஆதரவு யாருமில்லை. சிம்மராசிக்காரர்கள் உலகத்துக்கு வலிமையாக தெரிந்து வைப்பவர்கள். தோளில் சுமை இருந்தாலும் கூட அதை எந்த நாளும் வெளிக்காட்ட மாட்டீங்க. ஆனால் உண்மையில் உங்களை தாங்கக்கூடிய ஒரு தோள் கூட பல வருடமாக கிடைக்கல. உங்கள் பிரச்சனை கேட்க யாரும் இல்லை. உங்கள் பயமும் உங்கள் சோர்வும் யாருக்கும் தெரியாது. யாருக்கும் நீங்கள் நம்பிக்கையாக இருந்தீங்க, ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை யாரும் இல்லை. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறது உங்கள் தவறல்ல, உங்கள் சாபம்தான். ஏன்னா அதை பார்க்க உலகம் இவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு நினச்சாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளவு துடிச்சது உங்களுக்கு தான் தெரியும். ரெண்டு மூணு மனிதர்கள் உங்கள் இதயத்தை காயப்படுத்தி அதை மறந்த மாதிரி நடந்தாங்க. நீங்கள் கொடுத்த அன்பு உண்மையானது, நீங்கள் கொடுத்த நம்பிக்கை மனசார இருந்தது. ஆனால் அதையே பலர் மதிக்கலை. உங்களை நம்ப வச்சு விட்டு அந்த நம்பிக்கையை உடைக்கக்கூடிய வார்த்தைகளை பேசினாங்க. உங்களை விட்டு மெதுவாக தூரமாக போனவர்கள், காரணம் சொல்லாமல் மாறிட்ட மனிதர்கள், உங்களை பயன்படுத்திட்டு பின்னாடி விட்டு செல்லும் நண்பர்கள், உங்களோட அன்பை சாதாரணமாக எடுத்தவர்கள். இந்த எல்லா காயங்களும் உங்கள் இதயத்தின் உள்ளே இன்னும் இருக்கிறது. அந்த வலி உலகத்துக்கு தெரியாமல் இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையில் ஆண்டுகளாக நிழலாக பின்னால் வரதுங்க. சிம்மராசிக்காரர்கள் எத்தனை தடவை பின்னால் இருந்து தாங்கிட்டு இருந்தீங்க தெரியுமா? பெருசாக சிம்மராசி பற்றி பேசும்போது அவர்களின் குரல் வலிமை, தைரியம் எல்லாமே இருக்கிறதுங்க. ஆனால் யாரும் பேச மாட்டாங்க. உங்களது பாவனத்தில் இருக்கும் கண்ணீர் பற்றி நீங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஆதரவு, நண்பர்களுக்கும் துணை, வேலையில் பொறுப்பு, உறவுகளில் தியாயம், யாருக்கும் கேட்காத பிரச்சனைகளின் பாதுகாப்பு வலை. ஆனால் உங்களை பற்றி இந்த மனிதன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா கூட உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் அதை கேட்க நேரமில்லை. நீங்கள் எத்தனை தடவை ராத்திரி இருட்டில் தனியாக உட்கார்ந்து உங்களையே சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. நான் தான் ஸ்ட்ராங்கு, எனக்கு இதையும் தாங்க முடியும். ஆனால் உண்மையில் அந்த நிமிஷத்தில் உங்கள் உள்ளம் நொறுங்கி போயிருக்கும். உழைப்பிருந்தது, பலன் மட்டும் வரல. சிம்மராசிக்காரர்கள் சாதாரண முயற்சி பண்ண மாட்டீங்க. இப்போ சிம்மராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பரிகாரம், ரகசிய வெற்றி பாதையை சொல்கிறேன். சிம்மராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு தனி சக்தி இருக்குது. நீங்கள் எவ்வளவு தாழ்த்தப்பட்டாலும் ஒரு நாள் தானாக மேலே எழுந்து நிற்பீங்க. பேசுகிற வார்த்தைக்கு மதிப்பு வரும், மறைமுகமான உதவி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, தைரியம் எரிக்கும். பொன் மரியாதை உயர்த்தும். ஆரஞ்சு குரலுக்கு காந்தம் கொடுக்கும். மஞ்சள் மனதை இலகுவாக்கும். பச்சை வீட்டில் அமைதியை கொண்டு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை பாதுகாக்கும் தெய்வங்கள் சூரிய நாராயணன். ஞாயிறு காலை இரண்டு நிமிடம் சூரிய ஒளியை பார்த்தாலே நம்பிக்கை உயர்வு. அம்மன் மனக்காயத்தை ஆற்றும் சக்தி. முருகன் தடைகளை உடைக்கும் சக்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் செயல்படும் பரிகாரங்கள் காலை சூரிய ஒளியில் ஐந்து நிமிடம், ஓகேங்களா? அதே மாதிரி அப்பா அம்மாவுக்கு மரியாதை. ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை தினமுமே இருபத்தி ஏழு முறை, ஒவ்வொரு வாரமும் ஒருவருக்கு உதவி. சிம்மராசிக்காரர்களுக்கு ரகசிய வெற்றி வழி. உங்கள் மனம்தான் பாதை காட்டும். நீங்கள் வீழ்ந்த இடத்திலிருந்து எழுவது உங்களுடைய இயல்பு. உங்களுக்கு வந்த தடை எல்லாம் உங்களை உயர்த்தவே. உங்கள் குரல் உங்கள் ஆயுதம். உங்கள் நம்பிக்கை வைத்தாலே கிரகங்களே திசை மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்கணும்? உங்கள் உள்ளே இருக்கும் பயத்தை ஒவ்வொரு நாளும் தள்ளுங்க. நீங்கள் தவறில்லை. உங்களுக்கு நடந்தது சூழல் காரணமாக.
இனிமேல் பயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க. ஆனால் உங்களை காயப்படுத்த யாருக்கும் அனுமதி கொடுக்காதீங்க. உங்களை சந்தேகப்படுத்துகிற பழக்கத்தை முடிச்சு போடுங்க. உங்கள் மனம் சொல்கிற முடிவு தான் சரி. உங்களை விட்டு சென்றவர்கள் பற்றி நினச்சி காயப்படுற பழக்கத்தை விட்டுருங்க. அவர்கள் இழந்தவர்கள். உங்களை முதல்ல நீங்களே காப்பாற்றுங்க. நீங்கள் யாரையும் பின்தொடர வேண்டிய rasi அல்ல. உங்கள் ஆயுதம் வந்து உங்களுடைய நேர்மை தாங்க. அது எல்லாத்தையும் காக்கறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் முயற்சி உங்களுடையது. இறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான சக்தி வாய்ந்த வரிகள்: என்னை தாழ்த்த முயன்றவர்கள் இனி என் உயரத்தை பார்த்து நின்று விடுவீர்கள். என் ஒளி தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் அணையாது. நான் காயம் பட்டவன் இல்லை, வலிமை பெற்றவன். நான் இழந்தது எல்லாம் என்னை உயர்த்த திரும்பும். நான் யாரையும் பின்தொடர மாட்டேன். நான் சிம்மம், என்னை தேடி வருவார்கள். என்னை அடக்க முயன்ற இருள் இப்போ எனக்கு ஒளி தருது. நான் தடுக்கப்பட்டவன் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டவன். என் இதயம் காயம்பட்டது, ஆனால் என் ஆன்மா உடையல. அனைத்துக்கும் மேலான உண்மை. சிம்மராசிக்காரர்களே, நீங்கள் உங்களை மறந்துடுறீங்க, அதுதாங்க தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகுது உலகம். உங்களை இப்போது தான் அறிய போகுது, புரிஞ்சுக்க போகுது, மதிக்க போகுது. இந்த ஆண்டு நீங்கள் உங்கள் ராஜ தந்திரத்தை மீண்டும் எடுக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைங்க, சிம்மராசிக்காரர்கள் மெதுவாக வளர்வாங்க, ஆனால் ஆழமாக வேர் பிடிப்பாங்க. நீங்கள் தாமதமாக முன்னேறினாலும் உங்கள் முன்னேற்றம் நிலைத்திருக்கும். அதனால் உங்களை மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. உங்கள் பயணம் தனி, உங்கள் நேரம் உங்களுக்கு தான். அமைதியாக இருங்க, முயற்சியை தொடருங்க, உங்களை நீங்கள் மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிகச்சரியான அறிவுரையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. குறிப்பாக சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுது, எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாது, தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும்னு. அதனால் இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யார்? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்கள் வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்கள் நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்கள் கஷ்டத்தில் வந்து உங்களோட நிற்காதவங்க, இவங்க எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்க. சில சிம்மராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்கள் உண்மையாக நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்கள் மனசுக்கு அமைதியை கொடுக்கலனா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகணும்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோடு கூட இடைவேளி வரலாம். பேசாமல் போகிறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாமல் போகிறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இது எல்லாம் உங்கள் தவறால் நடக்கிறது இல்லை. முக்கியமான உண்மை என்னென்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்கள் உங்களை முழுசாக வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்கள் எண்ணங்களை அடக்கி வச்சுருப்பீங்க. உங்கள் முன்னேற்றத்துக்கு நீங்கள் தடையாக இருந்திருப்பீங்க. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை க்ளீன் பண்ண ஆரம்பிக்குது. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காமல் இருக்காது, தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனால் அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கற்றுத்தரும். யாரையும் நம்பி இல்லாமல் உங்களை நம்பி நிற்க கற்றுக் கொடுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னொரு முக்கியமான மாற்றம் என்ன, உங்கள் வாழ்க்கையில் புதுசாக வர மனிதர்கள், இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்களை வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாக இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிய போகிற உறவுகள் நினச்சால வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையை அழிக்க வரல, உங்கள் வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணும்னா தான் உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும்போது தான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒரே ஒன்று தாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நிரந்தரம். உங்கள் மதிப்பை நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாலே வாழ்க்கை உங்களுக்கு வேறு லெவலாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லை, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம். பல வருடமாக கிடைக்காத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், மனஸ்தாபங்கள் குறையும். சனி உங்களை தண்டிக்க உங்களை உருவாக்குனது இப்போ அந்த உருவாக்கலுக்கு பலன் தரப்போகிறாருங்க. செவ்வாய் தைரியம் மற்றும் செயல் சக்தி தரும் க அந்த மாதிரி கிரகம்ங்க. கடந்த இரண்டு வருடமாக செவ்வாய் பலம் குறைந்ததால் பயம், செயலின் குறைவு, உடல் சோர்வு, ஆர்வமின்மை, எதையும் தள்ளி போடுற பழக்கம் தொடங்கினால் பாதியிலே நிறுத்துகிற நிலை, விருப்பங்களை எல்லாத்தையுமே பூர்த்தி செய்ய முடியாத நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செவ்வாய் என்ன செய்யுதுன்னா தைரியம் திரும்பும். நீங்கள் செய்ய நினைச்ச காரியத்தை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்குள் இருக்கும் நெருப்பு அதிகரிக்கும், செயல்திறன் அதிகரிக்கும். நீங்கள் தொடங்கின வேலையை முடிக்காமல் இருக்க மாட்டீங்க. ராகு உங்களை கடந்த வருடங்களில் குழப்பியது தவறான முடிவுகள், யாரை நம்பணும் தெரியாமை, மனக்கலக்கம், உறவுகளில் குழப்பம், திடீர் மாற்றங்கள், இதெல்லாம் ராகுவின் வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு தரப்போது தெளிவு. உங்கள் மனம் குழப்பத்திலிருந்து வெளியே வரும். தவறான மனிதர்கள் விலகுவார்கள். உங்களை காயப்படுத்தும் உறவுகள் தானாகவே நீங்கும். உங்களை சரியான பாதைக்கு தள்ளும்போது கடந்த கால நினைவுகள் தாங்கிக் கொண்டு உங்களை அதுலேருந்து மூவ் பண்ணாமல் தடுத்தது. ஆனால் இனிமேல் எல்லாமே வந்து உ அந்த கடந்த கால நிகழ்வுகள் எல்லாமே, கெட்ட நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு மறந்துடுங்க. அன்பு, பிரிவு, நெருங்கியவர்களின் துரோகம், உறவு முறிவு, மனக்காயம், கடந்த நினைவு வலி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேது அதை குறைக்க போகுது. மனக்காயம் மாறும். நீண்ட நாட்களாக இருந்த காயங்கள் மெல்ல மெல்ல மறையும். கடந்த நினைவுகள் வழியில்லாதவையாக மாறும். உள்ளத்தில் லேசான அமைதி கிடைக்கும். சுக்கிரன் அன்பு மற்றும் அமைதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுக்கிரன் சிம்மராசிக்கு மிக நன்மையை தருகிறார். அன்பு மலரும், உறவுகளில் குழப்பம் குறையும். பிரிவு இருந்தால் பேசி தீர்க்க வாய்ப்பு கிடைக்கும். புதிய அன்பு கூட வரலாம். திருமண வாய்ப்பு அதிகம் குடும்பத்தில் அமையும். இயல்பில்லாத பதட்டம் குறையும். இணக்கம் வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.